இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயமே. astro bakthi talks நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். இந்த நாள் உங்களுக்கு சுபிட்சமாக அமையட்டும். வணக்கம், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நேயர்களே. எங்களின் சேனலின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டுகள் நல்வாழ்த்துக்கள். அனைவரும் நல்ல ஆரோக்கியத்துடனும் பண வளத்துடனும் என்றும் குறைவில்லா சுபிட்சத்துடனும் 16 செல்வங்களையும் பெற்று வாழ்க்கையிலே நிம்மதியையும் வாழ்க்கை வளங்களையும் இந்த வருடம் அனுபவிக்க இறைவன் அருள் உங்களுக்கு துணை இருக்கட்டும். முதல் இந்த நாளிலே 1/1/2026 இன்று வியாழக்கிழமை, விஸ்வவாசு வருடத்திலே மார்கழி மாதம் 17ஆம் நாள், வளர்பிறை கூடிய இந்த நாளிலே திரியோதசி திதி. திரியோதசி என்றால் 13வது நாள் திதியிலே இந்த நாள் வெற்றியை குறிக்கக்கூடியது இந்த திதி. இந்த நாளிலே நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றியாக அமையும். விநாயகப் பெருமானை நாம் வணங்கி செய்யக்கூடிய காரியங்கள் பல விதத்திலும் நல்ல ஒரு சுபிட்சத்தை தரக்கூடியதாக அமையும். அதுவும் இன்றைக்கு ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திரன் இருப்பது ரொம்ப பிரசித்தம். நட்சத்திரங்களிலே ரோகிணி என்ற நட்சத்திரத்தை தான் சந்திரன் அதிகமாக தொடுகிறார் அப்படிங்கிறது ஜோதிட அடிப்படையிலும் சரி அறிவியல் அடிப்படையிலும் சரி புருவன் பண்ணியிருக்கு. அதனால் இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான நாள். இந்த நாளிலே வருடம் பிறப்பதும் நமக்கு ரொம்ப முக்கியமாக அமைகிறது. இன்றைய நாளினுடைய சுபயோகம் கௌளவ கரணம் என்ற யோக கரணங்களும் அது கட்டியம் சொல்கிறது. காலை வேளையில் நல்ல நேரம் 10:30 மணிலேருந்து 11:30 மணி வரைக்கும், சாயங்கால வேளையில் 6:30 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும். இன்றைய நாள் வியாழக்கிழமையினால 1:30 மணி 3 மணிலேருந்து ராகு காலம் எஃபெக்ட் இருக்கும். குளிகை நேரம் 9 மணிலேருந்து 10:30 மணி வரைக்கும் காலை வேளையிலும், காலை வேளையில் 6 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும் யமகண்டமாகும் இன்றைய நாள் இருக்கிறது. இன்றைய நாளின் சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். தனுர் ராசிக்குள்ள தனுர் லக்னத்துக்குள்ளரே சூரியனின் இருப்பு நாழிகை அப்படின்னு பார்த்தோன்னா 2 நாழிகை 34 வினாடிகள் இருப்பார்கள். சூரியனின் உதய நேரம் காலை 6:30. இன்றைய நாள் ரோகிணி நட்சத்திரத்தில் இருப்பதனால் சந்திராஷ்டமம் எஃபெக்ட் சுவாதி மற்றும் விசாகம் என்கிற துலா ராசி அன்பர்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரிகிறது. இந்த சுபயோகம் கௌளவ கரணம் நமக்கு எப்படி பயன்பட போகிறது அப்படின்னு பார்க்கும்போது, சுபம்னு பேர்லேயே வந்துடுறதுனால நல்ல காரியங்களெல்லாம் நமக்கு நிறைய பண்ணலாம். இன்றைக்கு விதை விதைக்கிறது போன்ற விஷயங்கள், அதிக உற்சாகம் அளிக்கக்கூடிய விஷயங்கள் தாராளமாக பண்ணலாம். புதிய ஆபரணங்களெல்லாம் வாங்கி அணிவது, தனம் தானியங்கள் சேகரித்து வைப்பது, வீடு சம்பந்தப்பட்ட செயல்கள் எல்லாம் செய்வது போன்ற நல்ல விஷயங்கள் இன்றைக்கு செய்யலாம். கௌளவ கரணம் அப்படிங்கிறது புதிய வாகனங்கள் வாங்கி அதை யூஸ் பண்ணிக்கிறது, சகல விதமான சுபகாரியங்கள் செய்வது, புதுசாக யாருன்னா பார்த்து ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணிக்கணுன்னா இன்றைக்கி தாராளம் பண்ணிக்கலாம். மந்திர காரியங்கள்லாம் இன்றைக்கி தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி திரையோதசி என்கிற பிரதோஷ நாள். பிரதோஷ நாளிலே வெகுகாலம் நிறைத்திருக்கக்கூடிய சுப செலவுகளை செய்தால் நல்லது. தர்ம காரியங்கள் செய்வது, நிலையுள்ள மற்றும் நிலையில்லாத காரியங்கள். திருவோண நட்சத்திரத்தில் இருந்தால் மட்டும் செய்ய வேணாம்னு சொல்லுவோம். இன்றைக்கி ரோகிணி நட்சத்திரம் அதே நமக்கு சந்திரனுடைய நட்சத்திரமாக இருந்தாலும் தாராளமாக பண்ணலாம். ஆபரணங்கள், நாட்டியங்கள், வாகன பயிற்சிகள், புதுசாக எதனா எழுதுறது, புஸ்தகம் மாதிரி எழுதுறது தான் இன்றைக்கி செய்கிறது, இதெல்லாம் ரொம்ப நல்ல சுபிட்சத்தை கொடுக்கும். ரோகிணி நட்சத்திரமே சீமந்தம், விஷ்ணுபலி, பெயர் சூட்டுறது, விருந்து சாப்பிட்றது, பூணூல் போட்டுக்கிறது, வித்யா ஆரம்பம் பண்ணுறது, ஆலய பிரவேசம் பண்ணுறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இதெல்லாம் நிறையா பண்ணலாம். வியாபாரத்தில் இன்றைக்கி நிறைய விருத்திகள் செய்யலாம். புஸ்தக கடையெல்லாம் ஆரம்பிக்கிறதா இருந்தால் இன்றைக்கி தாராளம் பண்ணுங்கள். பத்திரிகைகளில் எதனா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கணுன்னா இன்றைக்கி தாராளம் பண்ணுங்கள். கடன் வாங்கவும் செய்யலாம், கடன் கொடுக்கவும் செய்யலாம். இன்றைக்கி பதவி ஏற்றுக்கலாம். முக்கியமாக கல்யாணம் போன்ற நல்ல சுபகாரியங்களும் இன்றைக்கு பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்றைய நாள் ஒரு நல்ல சுப நாள்னே மைண்டில் வச்சுக்கோங்க. மேல் நோக்கு நாள். சரிங்க, எங்கெங்கே கிரகங்கள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் என்ற கூட்டு கிரக சேர்க்கை Dhanusu ராசியில் இருக்குது. அதுபோல் ராகு வருட கிரகமாகவும் சனி வருட கிரகமாகவும் மீன ராசியிலே ராகு, கும்பராசியிலே ராகுவும் மீன ராசியிலே சனியும் அமர்ந்திருக்கிறார்கள். சிம்ம ராசியிலே கேது அமர்ந்திருக்கிறார். இன்றைக்கி சந்திரன் ரிஷபராசியில் இருக்கிறார். குரு வக்கரமாக மிதுன ராசியில் இருக்கிறார் என்கிற கோச்சாரம் இன்றைக்கு இருக்கிறது. நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன்னு தொடர்ந்து பார்ப்போம், வாருங்கள். வணக்கம் மேஷராசி நண்பர்களே. இன்றைக்கு உங்கள் ராசியின் இரண்டாம் இடத்திலே ரோகிணி நட்சத்திரத்திலே சந்திரன் இருக்கிறார். ரோகிணி நட்சத்திரம் அப்படிங்கும் போது நாளுக்குரியவர் ரெண்டாம் இடத்தில் இருப்பார் அப்படின்னு சொன்னதுனாலே மனதிலே சில குழப்பங்களும் செலவுகளும் உண்டாகக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் பண விரயங்கள் கொஞ்சம் இருந்தாலும் மனது கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். குடும்பத்தோடு இருக்கும், எல்லாரோடையும் சேர்ந்து பழகிறோம் அப்படிங்கிற எண்ணங்கள் இன்றைக்கி நல்லாயிருக்கும். புதிய காரியங்கள் வெற்றிகளை தருவதாக அமைவதனால் இன்றைக்கி புதிய காரியங்கள் தாராளமாக பண்ணலாம். தொழிலிலே சிறப்பாக சூழ்நிலைகளாம் இருப்பதனால நல்ல விஷயங்களும் நிறைய பேரோட பேசி அதனோட ஒரு கலெக்டிவ் இன்ஃபர்மேஷன்லாம் பண்ணக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் அமைகிறது. உங்கள் வாக்கு சுத்தம் அப்படின்னு சொல்லுவோம், நல்ல பேச்சு திறன் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி எக்ஸ்ப்ளோர் ஆகும். அதனால் ஒரு நல்ல சிறப்பான நாள். இன்றைய நாளில் சாயங்கால வேளையில் பிரதோஷம் இருக்குது. அவசியம் பிரதோஷநாதனான சிவபெருமானையும் நந்தியம்பெருமானையும் வணங்க உங்கள் வாழ்க்கையிலே மேலும் வளங்களும் நலங்களும் கிடைக்கும். இன்றைய நாளிலே 4, 9 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவது கூடுதல் சிறப்பை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி நண்பர்களே. இன்றைக்கு உங்கள் ராசிக்குள்ளர் ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கிறாரு. மனதில் அளவிலும் உடல் அளவிலையும் நியூ இயர் ரெசல்யூஷன் சொல்லுவோம். அப்படி உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கணும், ஃபிட்டாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இன்றைக்கி ஜாஸ்தி வரும். ஞானம், கல்வி, எதையும் திறந்து சொல்லக்கூடிய ஒரு செல்வம், அறிவு போன்றவைகள் நிறைய விஷயங்கள் மைண்டில் தோணும். இன்றைக்கி இதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், அதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டங்களெல்லாம் லைனப் ஆகி வரக்கூடிய நாள் இன்றைக்கி. உங்கள் ராசியின் 2ஆம் இடத்துல வேறு குரு உட்கார்ந்துருக்கிறாரு. பொருள் வரவுக்கு அஷூரன்ஸ் கொடுத்தாச்சு. அதனால் பணங்கள்லாம் கன்ஃபார்மாக வருங்கிறது தெரியறது. உங்கள் வாழ்க்கையில் எந்த விதத்திலும் பயம் அப்படிங்கிறத கொஞ்சம் ஓரம் வச்சுட்டு செய்ய வேண்டிய காரியங்கள் மட்டும் கரெக்டாக யோசித்து நீங்கள் செய்வீர்களானால் இந்த நாள் உங்களுக்கு லாபமான நாளாக மாறும். அதனால் உங்களுக்கு சுபிட்சங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் நார்மலாக சொல்லுவோம், மனதிலே சாந்தமும் அனைத்து விதமான எண்ணங்களிலும் போட்டி பொறாமையை ஓரம் வைத்துவிட்டு நட்பையும் ஆதரவையும் நீங்கள் திரட்டும் போது உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை இன்றைக்கி மெய்ப்பித்து காட்டக்கூடிய நாள் இன்றைக்கு 3, 7. இது அதிர்ஷ்ட எண். இன்றைக்கு சிவ வழிபாடு ரொம்ப முக்கியம். பிரதோஷ நேரத்தில் சிவனை வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாக அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுன ராசி நண்பர்களே. உங்கள் ராசிக்குள்ள குரு வக்கரகதியில் இருக்கக்கூடிய இந்த நாளிலே ராசியின் 12ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் உள்ள வராரு. உச்சத்தில் வருகிறார். செலவு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப முக்கியமாக குடும்பத்தில் நிறைய குடும்ப செலவுகள்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சகோதரர் மூலியமாக வரக்கூடிய மேம்பாடுகள் நிறைய இருந்தாலும் பயணங்கள் நிறைய இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. கொஞ்சம் அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும். அம்மா வழியில் கொஞ்சம் செலவு உண்டு. நோய் அப்படிங்கிறது கொஞ்சம் மனசில் இருக்குது. அது ஆரோக்கியத்தின் கொஞ்சம் குறைபாடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களாக அமையும்.
வீடு, மனை, வாகனங்களிலே சில செலவுகளும் உண்டாகக்கூடிய நாளாகிறதால கொஞ்சம் எச்சரிக்கையாக கொஞ்சம் விஷயங்கள்லாம் பண்ணுறது நல்லது தானுங்களே. அதனால் அதை பண்ணுங்கள். கொஞ்சம் மனசை கூலாக வச்சுக்கிறது நல்லது. சலனமற்ற மனது தான் நல்ல விஷயத்தை யோசிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் கவலையை மறந்து செய்யக்கூடிய காரியங்களை அழகாக ஆரம்பிங்க. வருஷம் முதல்ல இருக்கும். அதனால் எவ்வளோ தூரம் நம்ம கூலாக ஹேண்டில் பண்ணுறோமோ இந்த நாள் இந்த வருடம் அமைதியாக நம்ம வாழ்க்கையை நடத்தட்டும் அப்படிங்கிற வேண்டுதலோடு நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் மனதையும் வாழ்க்கையையும் செம்மைப்படுத்தும். அதனால் இந்த நாளை நல்ல இனிய நாளை அமைத்து கொள்ளுங்கள். இதற்கு உங்களுக்கு 3 9 அப்படிங்கிற ஒரு அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாளை இன்னும் மேன்மையாக்கி கொண்டதுக்கு பிரதோஷ நேரமில் அவசியம் சிவ வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. சிவனை நல்லெண்ணெயை வாங்கி கொண்டு போய் அபிஷேகத்துக்கு கொடுத்து அவரை வணங்கி வாருங்கள். உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாக அமையும். வாழ்க வளத்துடன். வணக்கம் Kadagam ராசி அன்பர்களே. பல விதத்திலும் உங்களுடைய ராசிநாதன் இன்றைக்கு ஹெல்ப் பண்ண போகிறார். 11வது இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம். பல விதத்திலும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல். கலைகளிலே, வாகனத்திலே, பிரபலங்கள் மூலியமாக, வெளியூர் வர்த்தகங்கள் மூலியமாக இப்படி நிறைய விஷயத்தில் உங்களுக்கு நிறைய சப்போர்ட் கொடுக்கக்கூடிய நாள். சில போட்டிகள் எல்லாம் இருக்கும். இதெல்லாம் ஓவர் கம் பண்ணுவீங்க. நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு இன்றைக்கி. மற்றவர்களின் ஆதரவினாலே உங்கள் வாழ்க்கை சலனமில்லாமல் தொடர்ந்து செய்யக்கூடிய ஒரு நல்ல முயற்சிகளை இன்றைக்கி மேற்கொள்வீர்கள். அதனால் உங்களுக்கு புகழும் நன்மையும் வளரக்கூடிய நாளாக இந்த நாளை நீங்கள் இயர்மார்க் பண்ணிக்கலாம். பொருள் வரும், கொடுத்த காசு திரும்பி வர்றதற்கான வாய்ப்பு இதெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்லலாம், இன்றைக்கி நல்லா இருக்குது சார் நாள் அப்படின்ட்டு. 5 4 இதுதான் அதிர்ஷ்ட எண்ணாய் பயன்படுத்த உங்களுக்கு ரொம்ப நல்ல சிறப்பை தரும். இன்றைய நாள் திரையோதசி திதி அப்படின்னாலே வெற்றி குறிக்கக்கூடிய திதின்னு சொல்லுவோம், ஜெயா திதி அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஜெயா திதியில் இருக்கிறதுனால உங்களுக்கு அனைத்து விதமான காரியங்களும் வெற்றிகளாக அமையும். அதுக்கு பிரதோஷநாதனான சிவபெருமானை வழிபடுவதும், சாயங்கால வேளையில் வெள்ளை பூக்களால் அவரை அர்ச்சிப்பதும் கூடுதலான சிறப்பை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்மராசி நண்பர்களே. நீங்கள் எல்லாருடையும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இன்றைக்கு ரொம்ப நல்ல நாளாக அமையப்போகுது. சிலவங்க இந்த ஹோட்டல், ஹாஸ்டல் இதெல்லாம் தங்கி வேலை பார்க்குறவங்களாக இருப்பீங்க. அவங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் மனசில் திருப்திகரமான சூழ்நிலையை கொடுக்கும். பயண வியாபாரம்ங்கிற ரெப்ரசன்டேட்டிவ் மூவி வேக்கெல்லாம் பண்ணக்கூடியவங்களுக்கு இன்றைக்கி கூடுதல் சிறப்புகள் எல்லாம் உண்டு. உங்களுக்கு வாழ்த்துக்கள் நிறைய இருக்கக்கூடிய நாள் இன்று. முக்கியமாக உணவு தொழிலில் இருப்பவர்களுக்கு இன்றைக்கி டைமே இல்லை சார், அவ்வளோ பிஸியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை.
பத்திரிகை மற்றும் அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு கூடுதல் சோஷியல் மீடியா அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு அட்டென்ஷன் இதெல்லாம் இருக்கக்கூடிய நாள் இன்றைக்கு. கொஞ்சம் உங்களை ரெக்கக்னைஸ் பண்ணிப்பாங்க எல்லாரும் அப்படிங்கிறதும், நட்பு வட்டாரங்கள் கொஞ்சம் பெருசாக விரிவதற்கு வாய்ப்புகளும் இருப்பதனாலே இந்த நாள் கொஞ்சம் அலர்ட்டாக இரு அறுமுகம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் நீங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் கேஷுவலாக இல்லாமல் இன்றைக்கி எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுங்கள் ஈஸியாக அப்படிங்கிறதும், இன்றைய நாளிலே 5, 3 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிரதோஷ நேரத்திலே அவசியம் சிவபெருமானை சென்று வழிபடுங்கள். சும்மா வெறுங்கையோடு போகாமல் ஒரு அரை பாக்கெட்டு நல்லெண்ணெயை வாங்கிட்டு போய் அபிஷேகத்துக்கு கொடுங்க. அபிஷேக பிரியனான இந்த சிவபெருமானின் அருளால் உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாக இந்த நாள் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் Kanni ராசி நண்பர்களே. இந்த நாள் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள். மற்றவர்களின் ஆதரவை பெறக்கூடிய நாள். உங்கள் ராசியின் லாபஸ்தானத்துக்குரியவன் 9ஆம் இடத்திலே அமர்கிறார். அதனால் கொஞ்சம் காரியங்கள் எல்லாம் மெதுவாக தான் நடக்கும். லாபத்தை நோக்கிய ஓட்டங்கள் எல்லாம் ரைட்டு, ஆனால் மெதுவாக தான் நடக்கும் அப்படிங்கிறது உண்மை. அயன சயன போகங்கள் இது நல்லா நடக்கும். சில இடத்துல கூப்பிட்டு உங்களை கௌரவ பதவி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் அதையும் நீங்கள் கேபிட்டலைஸ் பண்ணிக்க போகிறீங்க. தன யோகம் கொண்ட நாள் இன்னைக்கு. அதனால் பணம் நன்னா வரும், கவலைப்பட வேண்டாம். தந்தையின் அருளாலே, தந்தையின் ஆசீர்வாதத்தாலே இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையப்போகிறது. மனசில் குழப்பம் வேண்டாம், கவனமாக எல்லா காரியம் செய்யுங்க. மற்றவங்களுக்கெல்லாம் உதவி செய்கிறது அப்படிங்கிறத செஞ்சுக்கிடுங்க. இதில் நீங்கள் புகழையும் நன்மையும் பெறக்கூடிய ஒரு நல்ல உதாரண நாள் அப்படின்னு எடுத்துக்கலாம். வருடத்தின் முதல் நாள் இன்றைக்கே நீங்கள் வந்து உங்கள் பிளான்லாம் அழகாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிடும்போது ஒழுங்காக பாதைகளை நீங்கள் வகுத்து விடுவதற்கான வாழ்க்கை முறை உங்களுக்கு கையில் வசமாயிடும். அனைத்தும் கைவசமாகிவிட்டால் அவங்கள பிடிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளில் இன்றைக்கி இருக்கிறீங்க. 3, 6 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இந்த நாளிலே சிவனின் வழிபாடும் உங்களுக்கு சிறந்த பலனை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் Thulaam ராசி நண்பர்களே. இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான நாள் உங்களுக்கு. அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய இந்த ரோகிணி என்கிற சந்திரன் அஷ்டமம் அப்படிங்கிற எஃபெக்டை கொடுக்க தான் செய்வார். சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. முக்கியமாக பனி நிறைய பெய்யறதுனால பனியினால் வரக்கூடிய கபம், அந்த சளி போன்ற விஷயங்கள், சுவாச கோளாறுகள், ஜுரம் மற்ற விஷயங்களெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கலாம். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. கொஞ்சம் இந்த மங்கி குள்ளாலாம் சொல்லுவோம், அந்த மாதிரிலாம் போட்டு கொஞ்சம் காதெல்லாம் மூடிக்கிடுங்க.
தன யோகம் இருக்கான்னா இன்றைக்கி தன யோகம்லாம் இருக்குது. தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு வரவுகள் எல்லாம் உண்டு, வரவுடன் கூடிய செலவும் உண்டு அப்படிங்கிறதும் ஒரு காஷனாக மைண்டில் வச்சுக்கோங்க. இன்றைக்கு மனசு கொஞ்சம் சஞ்சலப்படும், அதை பண்ணியிருக்கலாமோ இதை பண்ணியிருக்கலாமோன்னு. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம நம்ம செஞ்சது சரிதான் அப்படின்னு ஒரு முயற்சியோடு போங்க. கவனமாக செய்யுங்க, தேர்ச்சியாக செய்யுங்க. உங்களுக்கு புகழ் பின்னாடியே வந்துட்டுருக்கு. அதனால் இன்றைக்கி நல்ல விஷயங்கள் இருக்குது. இந்த முன்பணி காலம் அப்படின்னு சொல்லுவோம், இந்த ஹேமந்த ருத்துன்னு சொல்லக்கூடிய முன்பணி காலத்தில் நீங்கள் காலை வேளையில் எழுந்து சிவ வழிபாடு சாயங்காலமும் பண்ணலாம், காலையிலும் பண்ணலாம். திரையோதசி திதி, அதனால் சிவனை வழிபட உங்கள் வாழ்க்கையிலே மேன்மேலும் நலங்கள் வரும். 2 8 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க நலத்துடன். வணக்கம் விருச்சிக ராசி நண்பர்களே. இன்றைக்கு உங்கள் ராசியின் 7ஆம் இடத்திலே உச்சத்திலே இருக்கக்கூடிய சந்திரன். விசாக நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்றைக்கி அஷ்டமம் அப்படிங்கிற எஃபெக்ட் இன்னும் விடலை. அதனால் கொஞ்சம் அவங்க மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிடுங்க. மற்றவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சுகத்தை கொடுக்கக்கூடிய நாள். கலத்திரத்தின் மூலியமாக சுகம், தொழிலிலே நல்ல முன்னேற்றம், ஒரு விருத்தி வரக்கூடிய நாள். அயன சயன போகங்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அட்ராக்ஷன் ஃபேஸ் வேல்யூவில் நல்லா இருக்கும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல வியாபார நுணுக்கங்கள் இன்றைக்கி விருத்தியாகும். வர்த்தகங்கள் நல்லா நடக்கும். புதிய வாடிக்கையாளர்கள்லாம் ஒன்றா சேர்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை புரிந்து கொண்டு அவர்கள் கன்வின்ஸ் ஆகி அதுக்கேற்ற மாதிரி வியாபாரத்தை உங்களோட தொடர்பார்கள். அதெல்லாம் உங்களுக்கு இன்றைக்கி சக்ஸஸ் ஸ்டோரி இருக்குது. கொஞ்சம் தூர பிரயாணங்கள் எல்லாம் இருக்கும். அந்த பிரயாணங்களும் வெற்றியை தருவதாக இருப்பதனாலும் இன்றைக்கி திரையோதசி திதியே வெற்றியை தருவது தான். அதனால் வெற்றி உங்களுக்கு முன்னாடி இருக்குது. சொல்வாக்கும் செல்வாக்கும் அதிகமாக இருக்கக்கூடிய நாள் இன்றைக்கு. அதனால் நீங்கள் என்ன காரியம் செஞ்சாலும் அழகாக யோசித்த பிறகு செய்யுங்க. அந்த யோசனையின் பிரகாரம் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வெற்றியை இலக்கை ஈஸியாக அழைத்து கொடுக்கும். 1 7 இதுதான் அதிர்ஷ்ட எண். இதை அழகாக இன்றைக்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். சாயங்கால வேளையில் அவசியம் டைம் கிடைக்கும் போது சிவனை போய் பார்த்துட்டு வந்திருக்கோம். 8 மணி வரைக்கும் இருக்குது. மார்கழி மாதம் சில கோயிலெலாம் சீக்கிரமே அடைச்சிருவாங்க. அதனால் முன்னாடியே போய் சுவாமியை சிவ வழிபாடை செஞ்சுட்டு வந்துடுங்க. ரொம்ப நல்ல பலனை பெறலாம். வணக்கம் Dhanusu ராசி நண்பர்களே. மற்றவர்களுக்கு செய்யும் உதவி உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள் இன்றைக்கு. உங்கள் ராசியை நேரடியாகவே குரு பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இன்றைய நாளிலே 6ஆம் இடம்ங்கிற சத்துருஸ்தானத்துக்குள்ளார சந்திரன் இருக்கிறார் ரோகிணி நட்சத்திரத்தில். தான தர்மங்கள் செய்வதனாலே உங்கள் வாழ்க்கையிலே வளங்களை பெருக்கிக் கொள்ள ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் கொடுப்பார். சிலருக்கு யூக லாபங்கள், தொழிலிலே முன்னேற்றங்கள், புகழ், தனம் வருவதற்கான வாய்ப்புகள் இன்றைக்கு பிரகாசமாக இருக்கிறது. கௌரவ பதவியெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பப்ளிக் செக்டார் யூனிட் அப்படிங்கிற விஷயத்துலெல்லாம் தொடர்பு உள்ளவர்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு புதிய இடமாற்றங்களை எதிர்பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர்ஸ்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆர்டர்ஸ்லாம் கூடிய சீக்கிரம் வரத்துக்கும் இன்றைய நாளிலிருந்து உங்களுக்கு ப்ராசஸ் ஆகும். நான் ஜெயா திதி அப்படிங்கிற திதியில் தான் இன்றைய நாள் இருக்கிறது. அதனால் வெற்றி என்பது உங்கள் பக்கம் அப்படின்னு தெரிகிறது. 3 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணும் இன்றைய நாளிலே சிவனின் வழிபாடும் உங்களுக்கு சிறந்த பலனை பெற்றுத்தரும். வாழ்க நலத்துடன். வணக்கம் மகர ராசி நண்பர்களே. இன்றைய நாளிலே உங்கள் ராசியின் பூர்வ புண்ணியஸ்தானம் என்கிற பாக்யஸ்தானம் என்கிற இந்த 5ஆம் இடத்திற்குள்ளரே ரோகிணி நட்சத்திரத்திலே சந்திர பகவான் இருக்கிறார். 7க்குரியவன். கலத்திரத்தின் மூலியமாக வரக்கூடிய பலன்கள் நன்றபடியாக இருக்கிறது. சந்தோஷங்கள் இருந்தாலும் சின்ன சின்ன சச்சரவுகள் உண்டாகும். கொஞ்சம் சமாளித்து தான் போகணும். குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் இல்லைனாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். முக்கியமாக உங்களுடைய வித்தை இன்னைக்கு ப்ரூவ் ஆகும். ஐடியாஸ், கற்பனைகள், தொழில் விருத்தி செய்யக்கூடிய ஆசைகள், இதெல்லாத்தையும் நீங்கள் கேபிட்டலைஸ் பண்ணக்கூடிய விஷயங்களாக இன்றைக்கி மாறுகிறது. இதனால் சக்ஸஸ் ஸ்டோரி நிறைய இருக்கும். தொழில் விருத்தி மட்டுமல்ல, பூர்வீகத்தில் நீங்கள் பண்ணின யோக பலன்களும் இன்று வந்து நிற்கும். அதனால் உங்களுக்கு பல விதத்தில் ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. ஆதரவும் உதவிக்கரமும் நீளும். அதை கரெக்டாக பிடிச்சிக்கிட்டு அதை கேபிட்டலைஸ் பண்ணிவிட்டு அதில் எந்த கை உங்களை ஏமாற்றாது அப்படின்னு புரிந்து அவங்கள கையை பிடிச்சிக்கணும். அதுதான் இன்றைக்கி நீங்கள் செய்ய வேண்டியது. அப்படி பண்ணும்போது தேர்ச்சியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு தெய்வீக அருள் இருக்கணும். தெய்வீக அருள் இருக்கிறது தான் குருவின் பார்வை வேணுன்றோம். குருவின் பார்வை 2ஆம் இடம் 12ஆம் இடம் ரெண்டு பக்கம் உங்களுக்கு இரு பக்கம் இருக்குது. முன்னும் பின்னும் அப்படின்னு சொல்லுவான். அப்படி ரெண்டு பக்கம் உங்களை காவந்து பண்ணக்கூடியதாக இருக்கிறதுனால தெய்வத்தின் அருளாலே தான் முயற்சி வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி முயற்சி செய்கிறீங்க, கூடவே சுவாமியின் அருள் இருக்குது அப்படின்னு பிடிச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுடைய பாதை கரெக்டாக இருக்கும். அப்போ எல்லாத்தையும் கொஞ்சம் ரீஎக்ஸாமின் அப்படிங்கிற எஃபெக்டை கொண்டு வாங்க. மனதை கிளாசிக்காக அப்படியே ஐடியாவோடு வச்சுக்கிடுங்க. எல்லா ஐடியாவும் உங்களால் கேபிட்டலைஸ் பண்ண முடியும். அதை நீங்கள் இன்றைக்கி எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய ஒரு நல்ல நாள் இதுக்கு. இன்றைய நாளில் 2, 6 இது அதிர்ஷ்ட எண். இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதை பயன்படுத்தும் போது சிவனின் வழிபாடு கூடுதல் சிறப்பை தரும். அதனால் இன்றைக்கி பல விதத்திலும் உங்களுக்கு லாபங்கள் உண்டாகும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பராசி நண்பர்களே. இன்றைய நாள் உங்கள் ராசியினுடைய ரெண்டாம் இடத்திலே அமர்கிறார் உங்கள் ராசிநாதன். உங்கள் ராசியை குரு பார்த்து கொண்டிருக்கிற இந்த நாளிலே நாலாம் இடம் என்கிற சுகஸ்தானத்துக்குள்ளார மண்மனை வாகன யோகம் கொண்ட இடத்துல ரோகிணி நட்சத்திரத்தில் உச்சத்தில் போய் உட்கார்ந்ததுனாலே உங்களுடைய வீடு வனை வாகனம் போன்ற விஷயத்திலே நீங்கள் புதிய முயற்சிகளை எல்லாம் மேற்கொள்வீர்கள். முக்கியமாக விவசாயத்தில் இருக்கக்கூடிய விவசாயத்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கவனங்கள் செலுத்தக்கூடிய நாளாகும். சுகபோகங்களை பற்றின எண்ணங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் பிரயாணங்கள் பண்ணக்கூடிய நாட்களும் இன்றைக்கு இருக்கிறது. உங்கள் புகழை பற்றின எண்ணம் நிறைய இருக்கும். நான் எனது என்ற எண்ண ஓட்டத்தினாலே இன்றைக்கி பல விதத்திலும் சக்ஸஸ் கொண்டு வரக்கூடிய நாள். அதனாலே உங்களுக்கு முக்கியமாக ஒரு ரெகக்னிஷன் இருக்கக்கூடிய நாள். எழுத்துத்துறையில் இருக்கிற அன்பர்களுக்கு கூடுதலான சிறப்புகள் உண்டு இந்த நாளிலே. இந்த நாளிலே உங்களுக்கு நன்மைகள் பலவும் கிடைப்பதற்கு கூடுதலான செய்தி என்னென்னா சிவனின் வழிபாடு. பிரதோஷத்தின் போது சிவனை வழிபடுவதும் குருவாரத்தில் சிவனை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அதனால் தட்சிணாமூர்த்தி தெய்வமாக இருக்கக்கூடியவரும் சிவனின் அருளை பெற்றவர். அதனால் அதுவும் ஒரு சொரூபம் தானே. அதனால் அவசியம் இன்றைய நாளிலே தட்சிணாமூர்த்தியை, குரு தட்சிணாமூர்த்தியை வணங்குவதும் சிவனை வழிபடுவதும் ரொம்ப கூடுதல் சிறப்பை தரும். 2, 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வணக்கம் மீனராசி நண்பர்களே. இன்றைய நாள் உங்களுடைய சுறுசுறுப்புக்கு ஒரு டெஸ்டிங் டேனே வச்சுக்கலாம். உங்கள் ராசியின் மூன்றாம் இடம்ங்கிற முயற்சி தைரிய ஸ்தானத்துக்குள்ளார எதையும் சுறுசுறுப்பாக செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே ரோஹிணி என்கிற உச்சத்தை கொண்ட இந்த ராசிக்காரரான சந்திரன் வந்து உட்கார்றார். அப்போது நட்சத்திரம் எப்படி இருக்குன்னா ஃபாஸ்ட்டாக இருக்குது, பிரைட்டாக இருக்குது. அதனால் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டியும் பிரைட் அண்ட் ஃபாஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறது கிளியராக தெரிஞ்சு போச்சு. இன்றைய நாள் நீங்கள் நல்ல நன்மைகள் எல்லாம் பெறக்கூடிய நாள். குரு உங்கள் ராசியினுடைய நாலாம் இடத்துல இருக்கிறதால ஃப்ரெண்டு ரிலேட்டடில் சில ஃப்ரிக்ஷன் இருந்தது, அதெல்லாம் இன்றைக்கி போயிடும், கவலைப்படாதீங்க. ஐந்தாம் இடத்துக்கு பஞ்சமஸ்தானத்துக்குரியவர் தான் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். ஐந்துக்குரியதுனா கொஞ்சம் காரியங்கள்லாம் தடையாக இருக்கும். ஆனாலும் இன்றைக்கு லாபங்கள் நிச்சயம் உங்கள் பக்கம் உண்டு. முக்கியமாக ஆடை ஆபரண சேர்க்கைகள், புதிய வஸ்துக்கள் எல்லாம் வாங்குவீங்க. ஒரு ஸ்வீட் எடு கொண்டாடுன்னுவான், அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு வைப் இருக்கக்கூடிய நாள் இன்றைக்கி. அதனால் கொஞ்சம் மற்றவருடைய ஆதரவுடன் உங்கள் மனத்தின் சலனங்கள் தீரக்கூடிய நல்ல நாள். கொஞ்சம் கவனமாக செஞ்சீங்கன்னா போதும். உங்களுக்கு மற்றவங்களுக்கு உதவுறதுன்னு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி கொஞ்சம் தான தர்மங்கள்லாம் செய்யுங்க. பொதுஜனம் அப்படிங்கிறவங்களோட அந்த தொடர்புகள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. முக்கியமாக இளைய சகோதரர்கள் கூட கொஞ்சம் நல்லா இணக்கமாக அவங்களோட இருந்துக்கிடுங்க.
அதனால் வரக்கூடிய பலன்களும் பயன்களும் இன்றைக்கி கூடுதலான சிறப்பாக உங்களுக்கு அமையும். இன்றைய நாளிலே 6 2 இதுதான் அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். இந்த அதிர்ஷ்ட எண்ணோடு சேர்ந்து இன்றைய நாள் சிவனின் வழிபாடு அப்படிங்கிறோம், பிரதோஷ வழிபாடு, அதை அவசியம் இன்றைக்கு கலந்து கொள்ளுங்கள். சிவனின் அருளாலே இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன்.